இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான ராஜா ராணி அப்படின்ற சீரியலில் நாயகியாக நடிக்க தொடங்கின மூலமாக சின்னத்திரை நாயகியாக களம் இறங்கினவங்க ஆல்யா மானசா. முதல் தொடரே ஆலியாவுக்கு வெற்றிகரமாக அமைய அடுத்தடுத்து ராஜா ராணி டூ, இனியான தொடர்ந்து சீரியல்களில் நடிச்சிட்டு வந்தாங்க. அண்மையில் தன்னோட கணவர் கூட இணைஞ்சு புதிய வீடு கட்டினவங்க தற்பொழுது கேரளாவில் ஆலப்புழால ஒரு போட் ஹவுஸ் வாங்கியிருக்காங்க. அதோட விலை ரெண்டு கோடி இருக்கும்னு சொல்லப்படுது. இனியா serial முடிஞ்ச கையோடு குடும்பத்தோட சுற்றுலா போறது, விளம்பரம் நடிப்பது, தனியார் நிகழ்ச்சி போறதுன்னு பிஸியா இருந்த ஆல்யா மானசா தன்னோட இன்ஸ்டாவில் ரசிகர்கள் கூட பேசியிருக்காங்க. அப்போ ஒரு ரசிகர் அடுத்த தொடர் குறித்து கேட்க அதுக்கு ஆல்யா மானசா விரைவில் அடுத்த serial எந்த தொலைக்காட்சின்னு சொல்லுங்க பார்ப்போம் அப்படின்னு பதிவு போட்டிருக்காங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Dippi Kappi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.